ரிஷபம் சுக்கிரனுடைய அம்சம் இல்லையா, கன்னி புதனுடைய அம்சம் இல்லையா, மகாவிஷ்ணுவினுடைய திருமார்பில் இருக்கக்கூடிய லட்சுமி போன்று அந்த ரிஷப ராசியும் கன்னி ராசியும் சேரும்போது அந்த மகாவிஷ்ணுவும் லட்சுமி கடாட்சியமும் உங்க வீட்டுக்குள்ள வந்த மாதிரி. அதுவும் இந்த புதன் பகவான் பாருங்க, அவருடைய ராசிக்கு ரிஷபம் பாக்கிய ராசி இல்லையா, 9வது ராசி இல்லையா. எனக்கு கிடைச்ச பாக்கியம் யா நீ. கன்னி ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்ப அழகா அட்ராக்ட் பண்ணுவாங்க. ரிஷப ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை மிக அழகா அட்ராக்ட் பண்ணுவாங்க. கன்னி ராசிக்காரர்கள் கண்களிலே பேசுவார்கள், ரிஷப ராசிக்காரர்கள் மனதிலே பேசுவார்கள். கன்னி ராசியினுடைய கண்ணசைவை ரிஷப ராசிக்காரர்கள் மனதில் முன்னவே தெரிந்து வைத்திருக்கும்.
ஸோ இவங்க வந்து திருமண வாழ்க்கைக்குள்ளே போகலாமா, இல்லை போனதுக்கப்புறம் அந்த மன நிம்மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ கடந்த எபிசோடில் நம்ம ரிஷபம் சிம்மம் பார்த்தோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஆடியன்ஸ் எல்லாரும் கரெக்டாக சொன்னீங்க, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே ரெஸ்பான்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த வாரம் சொல்லவே வேணாம் சார், கன்னிராசி பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கன்னிராசினாலே லவ் தான். லவ்ல இருக்கும் போது ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. அது ரிஷபத்தோடு சேர்றாங்கன்றப்போ ஸோ ரிஷபம் கன்னி ஒரு புதனை அம்சமாக பெற்ற கன்னிராசியும் சுக்கிரன் அம்சமாக பெற்ற நம்மளுடைய ரிஷபராசியும் சேர்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும் சார்?
அதாவது ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது ஸ்திர ராசி, அது வந்து பூமி தத்துவ நில தத்துவ ஒரு ராசி அப்படின்னு சொல்றாங்க. கன்னி ராசி உபய ராசி, புதனை அம்சமாக பெற்ற ராசி, அதே நேரத்தில் நில தத்துவ அமைப்பு கொண்ட ஒரு உபய ராசி. அப்ப ரெண்டு மண், ரெண்டு நிலம், ரெண்டு பூமி தத்துவம் கொண்ட ராசிகள் வந்து ஒரு வீட்டில் இருக்காங்க, அல்லது பழக்கத்தில் இருக்காங்க, அல்லது இணைய போறாங்க, அல்லது யார் வர்றாங்கன்னே தெரியல, அப்படி ஒரு ராசி என்கிட்ட வரப்போகுது அப்படின்னு சொன்னா ரெண்டு பேருடைய அமைப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இது வந்து சுக்கிரன் இல்லையா, எப்பயுமே வந்து சுக்கிரனாலே நாங்கள் சொல்லுவோம் ஒரு அழகு, கவர்ச்சி, ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சியம். அதனாலதான் சுக்கிரனை கூட மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்றோம். ரிஷபம் சுக்கிரனுடைய அம்சம் இல்லையா, கன்னி புதனுடைய அம்சம் இல்லையா, மகாவிஷ்ணுவினுடைய திருமார்பில் இருக்கக்கூடிய லட்சுமி போன்று அந்த ரிஷப ராசியும் கன்னி ராசியும் சேரும்போது அந்த மகாவிஷ்ணுவும் லட்சுமி கடாட்சியமும் உங்க வீட்டுக்குள்ள வந்த மாதிரி அப்படி ஒரு வளர்ச்சி, ஒரு உன்னதம். ஏன்னா ரிஷபராசியிலிருந்து கன்னி ராசி 5வது ராசி, பூர்வ புண்ணிய ராசி. எப்பயுமே ரிஷபராசிக்காரர்கள் சாந்தமா இருப்பாங்க இல்லையா, அமைதியா இருப்பாங்க இல்லையா, பொறுமையா ஒரு விஷயத்தை கேட்பாங்க இல்லையா, ரசிப்பாங்க இல்லையா. ஒரு டம்ளர் காஃபியை குடிக்கிறதுக்கு கூட ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கணும்னா அது ரிஷபராசி. அப்படியே சுவாரஸ்யமா ரசிச்சு இயற்கையோடு அப்படியே இயைந்து, அது அந்த மழையெல்லாம் வந்துட்டா, கிளைமேட்லாம் வந்துட்டா அப்படியே ரசித்து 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 ருசித்து வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி.
ரிஷபராசி.
இந்த கன்னி ராசிக்காரர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்கள்ட்ட, தனக்கு உண்மையாக இருக்கிறவங்கள்ட்ட, தன்னை நேசிக்கிறவங்கள்ட்ட, தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவங்கள்ட்ட மனம் விட்டு பேசக்கூடிய ராசி கன்னி ராசி. ஏன்னா புதனுடைய அம்சம் இல்லையா, அதுவும் இந்த புதன் பகவான் பாருங்க, அவருடைய ராசிக்கு ரிஷபம் பாக்கிய ராசி இல்லையா, 9வது ராசி இல்லையா. எனக்கு கிடைச்ச பாக்கியம் யா நீ அப்படின்னு ஆணோ பெண்ணோ ரிஷபத்தை, இது ஆண் பெண் ரெண்டுக்கும் போட்டுக்குங்க. அந்த ரிஷபத்தை கன்னி ராசிக்காரர்கள் எனக்கு கிடைத்த பாக்கியம், அந்த ரிஷபராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை எனக்கு கிடைத்த பூர்வ புண்ணியம் அப்படின்ட்டு கன்னி ராசிக்காரர்கள் காலையில எந்திரிச்சதுலேருந்து, குளிச்சதுலேருந்து, சாப்பிட்டதுலேருந்து, போனதுலேருந்து, வந்ததுலேருந்து, சந்திச்சதுலேருந்து, இரவு தூங்குறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் ரிஷபராசிக்காரர்கள்ட்ட போனை எடுத்துட்டாரியா மனுஷன்னு சொல்லிட்டு சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு நொச்சு நொச்சு நொச்சுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது. அதை ரிஷபராசிக்காரர்கள் சொல்லுங்க சொல்லுங்க, ஏன்னா நம்ம ஆளுக பொறுமைன்னு சிக்கிறோம், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு பொறுமையா காதுல ரத்தமே வந்தாலும் கூட அப்படியே தொடச்சிட்டு இந்த பக்கம் எடுத்து வச்சு கேட்டுக்கிட்டு இப்ப நம்ம பேசுறதை கேட்கிற மாதிரி பொறுமையா கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. கன்னிராசிக்காரர்கள் எவ்வளவு அழகாக சுவாரஸ்யமாக கவிதையோடு, இலக்கியத்தோடு, நளினத்தோடு, உண்மையோடு, அன்போடு, அந்த புதனுடைய அந்த தன்மையோடு, எல்லாத்துலயுமே ஒரு அறிவு, எல்லாத்துலயுமே ஒரு சாதுரியம், எல்லாத்துலயுமே ஒரு நகைச்சுவை. இது கன்னிட்ட இருக்கிறது. ரிஷபம் அந்த நகைச்சுவையை ரசிக்கும். நமக்கு சரியான ஆள் தாயா, ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாம, ரொம்ப சவுண்ட் இல்லாம, ரொம்ப வந்து ஒரு மாதிரி இல்லாம நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு சைலண்ட் மூட்ல. அதுல இந்த கன்னி ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள ரொம்ப அழகா அட்ராக்ட் பண்ணுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை மிக அழகா அட்ராக்ட் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன SMS போதுங்க, அது 1000 அர்த்தம் சொல்லுங்க. ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போதுங்க ரிஷபராசிக்காரர்கள் வைப்பது, அது 1000 அர்த்தங்களை சொல்லுங்க. ஒரு ரிஷபராசிக்காரர்கள் வாயிலிருந்து ஒரு சொல் போதுங்க, அது 1000 அர்த்தங்களை சொல்லுங்க. ஒரு ரிஷபராசிக்காரர்களுடைய ஸ்பரிசம் ஒன்று போதுங்க, அந்த கண்களில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய அம்சம் கலைகள், அந்த கண்ணு கவி பாடுங்க, அது வந்து ரிஷபம். அந்த அழகுக்கு கவி சேர்க்கிறது, அந்த அழகுக்கு அறிவு சேர்க்கிறது, அந்த அழகுக்கு ஒரு சுவாரஸ்யம் சேர்க்கிறது, அந்த பொறுமைக்கு நிதானம் சேர்க்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அழகான கட்டிடம், எல்லா இடங்களும் காலியா இருக்கு, அந்த இடத்துல புத்தகங்களெல்லாம் வைத்தால் ஒரு லைப்ரரி போன்று எப்படி இருக்குமோ, ஒரு ரிஷபம் என்ற அந்த அழகான மனசிலே கன்னி என்ற அந்த அழகான புத்தகம் இடம் வரும்போது அது மிகச்சிறந்த அறிவாளிகளை உருவாக்கக்கூடிய இடமாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதுதான் ரிஷபம் கன்னிக்கு உண்டான பாண்டிங்.
ஸோ பாண்டிங்கே எவ்வளோ அழகாக இருக்குது எங்களுக்கு கேட்கும் போது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அழகுக்கு அழகு சேர்க்கறதா நம்ம ரிஷபம் கன்னி காம்பினேஷன், அறிவும் கூட சேர்க்குது.
அழகுக்கு அறிவும் கூட சேர்க்குது இல்லையா
ஸோ இப்படி ஒரு காம்பினேஷன் வந்து ஒரு லவ் லைஃப்பில் இருக்காங்க, இப்போ கேட்டுட்டு இருக்கலாம் நம்ம ஆடியன்ஸ், இல்லை வந்து லவ் லைஃப்பில் இணைய போகிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க காம்பினேஷன் எப்படி சார் இருக்கும்?
சார்? நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்லைங்க. அழகுக்கு அறிவு சேர்க்கிற பேர்ல ரொம்ப ஓவர் அறிவா சேர்த்து விட்டு ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமா போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் சில நேரங்களிலே வருத்தப்படுவார்கள். கன்னிராசிக்காரர்களா கன்னிராசிக்காரர்கள் ஏன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள்ட்ட பேசுறோம்னு பேசுறாங்க. அதே நேரத்துல இவ்வளவாயா பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமா?
கேட்க முடியலங்க.
கேட்கிறேங்கிற பேர்ல மனுஷன் சாப்பிட்டது தூங்குனது வச்சது பேசுறதுக்கு ஆள் இல்லையேன்னு கவலைப்பட்டது போக கடைசியில போன எப்படா ஆஃப் பண்ணுவேங்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இந்த காதலும் சரி குடும்ப வாழ்க்கையும் சரி, கன்னி அப்படியே அந்த ரிஷபத்திட்ட பார்க்கும்போது உருகிரும், ரிஷபம் கன்னியை பார்த்தோன்னே தெளிஞ்சிரும். அந்த ரெண்டு பேருக்கும் இடையில சில குழப்பங்கள்லாம் வரும். அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்கு தீர்வும் இருக்கு.
அது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு, எவ்வளவு தீர்வுகள் அதை பார்க்க முடியுங்கிறத தசாபுத்திகள் நிர்ணயம் பண்ணும்.
ஸோ ரிஷபம் கன்னி நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு அற்புதமான பாண்டிங். ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம் சொல்லியிருக்கீங்க. சப்போஸ் இவங்க வந்து இந்த பாண்டிங் அப்படியே ஒரு திருமண வாழ்க்கைக்கு மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இவங்க வந்து கேட்டுகிட்டே இருக்கக்கூடியவங்க, இவங்க அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸ்டாக இருக்கவங்க, இவங்க பேசிக்கிட்டே இருக்கவங்க வேறு. ஸோ இந்த காம்பினேஷனில் ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம்னு ஆகும்போது எப்படி இருக்கும் சார்?
எப்பயுமே ஃபேமிலி குடும்பம்ங்கிறது சேமிப்பு, வாழ்வாதாரம், பொருளாதாரம், குழந்தைகளுடைய நலன், எதிர்காலம், ஒரு திட்டமிடுதல், இதெல்லாம் இருக்கணும் இல்லையா? ரிஷபராசிக்காரர்களிடத்துல எப்பொழுதுமே ஒரு ஒழுங்கு, சேமிப்பு, ஒரு பொருளாதாரத்தை பற்றிய சிந்தனை, அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன, இன்றைய நிலை என்ன, நாளையில நம்ம எப்படி இருக்க போறோம், எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிதானமும் ஒரு ஒழுக்கமும் எப்பயுமே ரிஷபராசிக்காரர்களிடத்துல இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் டைம்ல பெர்ஃபெக்ட், கன்னி ராசிக்காரர்கள் மைண்ட்ல பெர்ஃபெக்ட். தன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் புத்தனாக இருப்பார்கள், தன்னை புரியாதவர்களுக்கு மௌனியாக இருப்பார்கள். மௌனத்தை பரிசீலிப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் கண்களிலே பேசுவார்கள், ரிஷபராசிக்காரர்கள் மனதிலே பேசுவார்கள். கன்னி ராசியினுடைய கண்ணசைவை ரிஷபராசிக்காரர்கள் மனதில் முன்னவே தெரிந்து வைத்திருக்கும். ஒவ்வொரு நகர்வையும் ரிஷபராசிக்காரர்கள் கண்ணசைவை பார்த்தே கண்டுபிடித்து விடுவார்கள். அவர்கள்ட்ட போய் ஒரு விஷயத்தை கன்னிராசிக்காரர்கள் மறைக்கவே முடியாது. அதுக்கு மேல கன்னிராசிக்காரர்கள் அவங்களாகவே உளறி கொட்டுற அளவுக்கு ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய அமைதியும் மென்மையும் ஒரு தப்பே பண்ணியிருந்தாலும் கூட விட்டு பிடிச்சு கண்டுபிடிக்கிறதுல ரிஷபராசிக்காரர்கள் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆக ரெண்டு பேருக்கும் சில வழக்குகள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட ரிஷபம் அதை அழகாக ஹேண்டில் பண்ணும், மைண்டை ரீட் பண்ணும். கன்னி ராசிக்காரர்கள் கண்ணியமாக அதை வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு போடும் ரிஷபத்திட்ட போய் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கன்னி ராசிக்காரர்கள் வந்து என்னதான் இருந்தாலுமே ஒரு கட்டத்தில் நான் சொல்லிடுவேங்க, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்கன்ற மாதிரி இருப்பாங்க.
அது எல்லார்ட்டையும் இல்லைங்க.
ரிஷப ராசி
கன்னிராசிக்காரர்கள் வந்து ரொம்ப சாதுரியமான ஆட்கள், எல்லார்ட்டையும் கிடையாது. அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, ரிஷபராசிக்காரர்களை பார்த்தவுடன் கன்னிராசிக்காரர்களுக்கு மனதில் பட்டதை பட்டென்று சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிறது. ரிஷபராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களை பார்த்தவுடன் என்னுடைய பூர்வ புண்ணியம் என்ற அவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய ஒரு நிதானமான நிதர்சனமான தன்மை ரிஷபராசிக்காரர்களிடத்துல இருக்கு.
ஸோ இவங்க எதுனாலுமே வந்து டக்குன்னு ஒரு பட்டுன்னு பேசுகிற ஒரு கேரக்டர், எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் இருப்பாங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. ஸோ இதுவே ஒரு கட்டத்தில் நம்ம ரிஷபராசிக்காரங்க எதுனாலுமே நான் மைண்டை ரீட் பண்ணியே கண்டுபிடிச்சிருவேன்னு இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் இல்லை சங்கடங்கள் ஏற்படலாம்ல சார்? இந்த கேரக்டர் அதிகமாகவோ இந்த கேரக்டர் அதிகமாக இருக்க பட்சத்தில் என்ன மாதிரியான எதிர்மறை விஷயங்கள் வந்து ஏற்படும்?
என்ன மாதிரியான எதிர்மறை விஷயங்கள்னா, ரிஷபம் வந்து எப்பயுமே ஒரு நிலைத்த தன்மையா, லாங் டைம் ஸ்டாண்டர்டா, பெர்ஃபெக்டா ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு வீடு கட்டுறோம், நம்மகிட்ட கையில் இருக்கிறத வச்சு பண்ணுவோங்க. ஒரு வண்டி வாங்குறோம், நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாங்குவோங்க. அது ஆணோ பெண்ணோ நம்மளால இவ்வளோதான் முடியும். அது மாதிரி வீட்டுக்காரம்மா வந்து ரொம்ப வந்து இது பண்ணணும் அது பண்ணணும் ஊர்மைக்க வளரணும்னு சொன்னா கூட ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிறது போதும்பா, இருக்கிறத வச்சு சமாளிப்போம். தன்னுடைய கைக்கு ஏற்ற வீக்கம், தன்னுடைய வருமானத்திற்கு ஏற்ற செலவு, தன்னுடைய எதிர்கால தேவைக்கேற்ற வருமானம் என்று திட்டமிடக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி.
ம்
அது ஸ்திர ராசி, சுக்கிரனை அம்சமாக பெற்ற ராசி. காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், நேத்திரம், இளைய கல்வி ஆகியவற்றை சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி.
ம்
கன்னி ராசி ஆறாவது ராசி இல்லையா? சில நேரங்கள்ல கணக்கு வந்து கரெக்டாக போடக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் அன்பு, பாசம், சொந்த பந்தம், அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு தன்னுடைய கணக்கை கொஞ்சம் லூஸ் விடுறது, சரி போய் தொலையுது அப்படின்னு விட்டு கொடுக்கறது. அப்படி விட்டு கொடுத்து காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது ராசி என்பதால் அதிகப்படியான கடன், வம்பு, வழக்கு, எதிரிகளில் சிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளும் பொழுது அல்லது உருவாகும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் அதை தட்டி கேட்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் மைண்டு ரீடிங்குங்கிறது மணி ரீடிங்காக மாறி பல்வேறு பிரச்சனைகளை கொடுக்குது. அந்த இடத்துல மணி பர்ஸே வாழ்க்கையில காலி பர்ஸ் ஆகிற அளவுக்கு கன்னிராசிக்காரர்கள் நடந்து கொள்வது ரிஷபராசிக்காரர்களுக்கு சேவிங்ஸை காலி செய்வது மன உறுத்தலையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுகிறது. இதே நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களாலும் சில நேரங்களிலே கன்னிராசிக்காரர்களுக்கு மன உளைச்சல் வரும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே உணர்வு சம்பந்தப்பட்டதாக, மனம் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்குமே தவிர வெளியில தெரியக்கூடிய விஷயமாக இருக்காது.
ஸோ ரிஷபம் கன்னி என்னதான் வந்து ஒரு சில நெகட்டிவ் இருந்தாலுமே நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நீ பேச பேச நான் கேட்டுகிட்டே இருக்கன்ற மாதிரி ஒரு பொறுமை நிறைந்த வந்து கேரக்டர்ஸ் தான் ரெண்டு பேருமே. ஸோ இவங்க வந்து திருமண வாழ்க்கைக்குள்ளே போகலாமா, இல்லை போனதுக்கப்புறம் அந்த மன நிம்மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, ரிஷபராசி கன்னிராசி எப்பயுமே அந்த ஐந்தாவது ராசி, அந்த ராசி அதிபதி அதெல்லாம் நட்பா இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், லக்னங்கள், தசாபுத்திகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம தீர்மானிக்கணுங்கிறத திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம். ரெண்டு ராசியினுடைய நட்பு, காதல், எதிர்காலம், அவங்களுடைய குடும்ப அமைப்பு, இதுகெல்லாம் பார்க்கும்போது சுக்கிரனும் புதனுமே எப்பொழுதுமே ஒரு நல்ல அம்சங்களை இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காலச்சக்கரத்திற்கும் நல்ல நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு ராசியா இருக்கிறதுனால தாராளமாக திருமண வாழ்க்கையை தேர்வு பண்ணலாம். நட்சத்திரத்தின் தசாபுத்திகளின் லக்னத்தின் அடிப்படையில் நம்ம தேர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்தான் இருக்குதுல.
ஒருவேளை ரிஷபமும் கன்னியும் தேர்வு செஞ்சுட்டாங்க, அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்றப்போ ஸோ ஒரு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த மன நிம்மதி கெடுது. ஸோ அதை அவங்க எப்படி கையாழ்ந்து வெளில வர்றது?
இது வந்து ரொம்ப மெகா சீரியல் மாதிரிலாம் போகாது. அப்பப்போ பிரேக் விடுற மாதிரி ரிஷபத்துக்கும் கன்னிக்கும் இடையில இடையில 10-10 நிமிஷம் கேப்பு கிடைக்கும். அந்த கேப்ல முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிக்கணும். ஒரே டிவிக்கு ரெண்டு ரிமோட் வைக்கக்கூடாது. ரெண்டு பேருடைய சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்கும். ஏறக்குறைய நிலத்தத்துவத்தினுடைய ஒரு ராசியா வர்றதுனால அதனால அந்த சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட ரிஷபராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை சிம்பிளா இருக்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
கன்னி ராசிக்காரர்கள் சிம்பிளா இருக்கிறதெல்லாம் சரி, எல்லாத்துலயும் சரியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் நான் சரியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசிக்காரர்கள் சரியா இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருங்கன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த புரிதல் வந்தால் இவர்களுக்கிடையே வாழ்க்கையில பந்தத்துல பிரச்சனையே கிடையாது. இந்த புரிதல் வரலைன்னா அது யார் மூணாவது நபர் வந்தாலும் இவர்களை புரிய வைக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா ரொம்ப ஆழமான புரிதலோடு தான் ஒரு விஷயத்தை அணுகுவாங்க, ஆழமான புரிதலோடு தான் ஒரு விஷயத்துல இருந்து விலகுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் விலகணுங்கிற முடிவு எடுக்க மாட்டாங்க. அப்படி விலகணும்னு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து மாற மாட்டாங்க. இது ரிஷபமும் கன்னிக்கும் உண்டான குணம்.
ஸோ ரிஷபம்க்கும் கன்னிக்கும் ரொம்ப அழகாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஒரு ஆழமான புரிதல். ஸோ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காம்பினேஷன் எப்படி இருக்குது, எப்படிலாம் அட்ராக்ட் ஆகுறாங்க, எங்கெல்லாம் பிரச்சனை வருது உடனே பேசி சரி பண்ணிடணும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான அட்வைஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். இறுதியில் அவங்க சேரணும்னா நம்ம தசாபுத்தி பலன்கள் எவ்வளோ முக்கியன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த எபிசோடில் ரிஷபம் கன்னி பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த எபிசோடில் ரிஷபம் துலாம் பார்க்க ரெடியாக இருக்கும். ஸோ அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.